பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதத்திலே ஒரு சில வசனங்களை சிந்தித்து பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவர் பின்பதாக செல்கிறோமா அல்லது உலகத்துக்கு பின்பதாக செல்கிறோமா என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்க்கிறதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நம்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார். இயேசு போதனை செய்கிறார். போதனை செய்த அந்த போதனைகளை கேட்டு இந்த போதனை மிகவும் கடினமானது என்று சொல்லி அவர்கள் அவரை பின்பற்றாமல் அவரை விட்டு தூரமாய் போவதற்கு நினைக்கிறார்கள். அறுபதாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த உலக பிரகாரமாக வாழுகிற மக்களுக்கு இந்த போதனைகள் புரிந்து கொள்ளக்கூடாததாக இருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அதை உணர்த்துகிறார். அறுபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவருடைய வசனங்கள் ஆவியாக இருந்தது, ஜீவனாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஆண்டுடைய போதனைகளிலே அதனுடைய உட்கருத்து என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவருக்குள் நாம் புது சிருஷ்டியாக உருவாக்கப்படுகிறதே அவர் சொல்லுகிற காரியத்த காரியமாக இருக்கிறது. அவரை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், பழைய மனிதன் புதிய மனிதன் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பழைய மனிதன் யார்? தேவனால் படைக்கப்பட்ட ஆதாமின் சாயல், மாம்சத்துக்குரிய சாயல். புதிய சாயல் யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. வானத்திலிருந்து உன்னதத்திலிருந்து பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர். ஆகினால்தான் அவர் சொல்லும்போது யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே சொல்லுகிறார், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரன் அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
பூமியிலிருந்து பரலோகத்தை காண் கண்டது வேறு யாரும் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். மனுஷகுமாரன் தான் பரலோகத்திலிருந்து இறங்கினார், பரலோகத்தில் இருக்கிறார், பரலோகத்துக்கு ஏறி சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய போதனைகளை கேட்க வேண்டும். பின்வாங்கி போகக்கூடாது. பின்வாங்கி போகும்போது அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. அன்புக்குரியவர்களே, அவருடைய வசனத்தை அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது மட்டுமல்ல, அந்த போதனைகளிலே அந்த வசனங்களிலே கேட்க மனதில்லாமல் இருந்தார்கள். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாது இருக்கிறதுனால் அல்லவா என்று சொல்லுகிறார். மனதில்லை, ஆண்டுடைய போதனைகளை கேட்பதற்கு மனதில்லாமல் போகிறது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய போதனைகளை கேட்பதற்காக நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு போதனை சொல்லுகிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் ஆண்டு தெளிவாய் சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இப்படி என்று சொன்னால் முதலாவது நாம் அவருடைய ஆடாக மாற வேண்டும். அப்படி அவருடைய ஆடாக மாறும்போது அவர் நமக்கு கொடுக்கிற ஆத்தும ஆகாரத்தை உட்கொண்டு அவர் பின்பதாக செல்வதற்கு ஏதுவாக மாறுகிறது. காணாமல் போன ஆட்டை ஆண்டவர் தேடினார், கண்டுபிடித்தார், தோள்மேல் போட்டுக்கொண்டார். இன்றைக்கு நாம் அவருடைய ஆடுகளாக அவருக்கு சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் நம்மை இழுத்து கொள்ளுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஒருவனை என் பிதா இழுத்து கொள்ளாவிட்டால் அவனிடத்தில் வரமாட்டான் என்று சொல்லி ஆண்டவர் இழுத்து கொள்ள வேண்டும். உலகத்தின் அசுத்தத்திலிருந்து தப்புவதற்கு ஒரே வழி இயேசுதான். அவரை நோக்கி பார்த்து எப்படியாவது இடத்துல தயவு கிடைக்குமா, இரக்கம் கிடைக்குமா என்று சொல்லி அவருடைய பாதபடியிலே காத்திருக்கும்போது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படும். அப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தேவன் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக.